ரீசனிங்கில் இந்த சம் இல்லாத எக்ஸாமே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு அதை பல பார்ட்டாக பிரிச்சுட்டு இதுக்குள்ளே எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதுக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற ஹரிசாண்டல் லைன்ஸ்க்கு மட்டும் நீங்கள் நம்பர் கொடுங்க. 1 2 3 4. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 10 வரும். இந்த 10 தான் டோட்டல் ட்ரையாங்கிள். சரிங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அதே மாதிரி டைப் 2 பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4. நான் இந்த ஹரிசாண்டல் லைனுக்கு நம்பர் கொடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணேன் அப்படின்னாலும் எனக்கு 10 வரும். சரிங்களா? அண்டு இங்கே ஒரு ஹரிசாண்டல் லைன் இருக்குது பாருங்கள். இதுக்கு 1 2 நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? 3ன்னு வருதா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், 1 2 இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 3 தான் வரும். சரிங்களா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் ட்ரையாங்கிள் நமக்கு கிடச்சிரும். என்ன வருது? 10 + 3 + 3யா? கரெக்டாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா 16 வருது. சரிங்களா? மொத்தம் 16 ட்ரையாங்கிள் இருக்குது. அவ்வளோதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you.